Hello friends, welcome to Pooja Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு கேஎஃப்சி தான். அதுவும் நம்ம இன்றைக்கி காலிஃப்ளவரில் பண்ண போகிறோம் பாருங்கள். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய காலிஃப்ளவர் தான் நான் எடுத்திருக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதை வெந்நீரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் நம்ம வேக வைக்கிறோம். இது நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு வெந்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து தேவையான மாவு தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே நம்ம வந்து காலிஃப்ளவரை உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கிறோம், பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து பஜ்ஜி பதத்துக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். பஜ்ஜி பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க மாவை. இப்போ நமக்கு கரெக்டாக நம்ம இப்போ மாவு ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவரை வந்து ஒன்று ஒன்று அந்த மாவில் வந்து டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கிறோம். அதில் வந்து நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்து இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்க போகிறோம். இதே மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் நம்ம வந்து ரெடி பண்ணி இப்படி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே பாருங்கள், லெக் பீஸ் மாதிரி சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ நமக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இதை இப்போ ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். சூப்பரான காலிஃப்ளவர் கேஎஃப்சி வந்து நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு ரெடி ஆயிரும், பார்க்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.